என்ன பண்ண வக்கில்ல, நீ வந்து இங்க பேசுறியா?
மச்சான், எல்லாரும் ஒரு கான்செப்ட் தானே எடுத்து பண்ணோம். யார் லவ் பண்ணாங்க?
பா செம தரமான சம்பவம் ஒன்று இருக்கு. அதாவது இந்த விளையாட்டு வினையா போகும்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்யா வந்து பவித்ராவை லவ் பண்ணுறாங்களே, அது ராணுவுக்கு பிடிக்காம, அது மட்டும் இல்லாமல் பவித்ராவை ஒன் சைடாக வந்து ராணுவ லவ் பண்ணிக்கிட்டு இருந்தான். இதனால வந்து சத்யாவையும் பவித்ராவையும் எப்படியா பிரிக்கணும் அப்படின்ட்டு பிளான் போடுறான். அதே மாதிரி வந்து சத்யா என்ன திட்டினாலும் ராணுவ எதுவும் கண்டுக்கல. ஆனால் பவித்ரா என்ன நினைக்கிறா அப்படின்னா, ராணுவ எதுக்கு மக்கு மக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரெண்டு பேத்துக்கும் பிரச்சனை வந்து சத்யாவும் பவித்ராவும் பிரிஞ்சிடுறாங்க. இந்த இடத்த வந்து ராணுவ ஃபில் பண்றதுக்காக பல முயற்சிகள் பண்றாங்க. அது சத்யாவுக்கு கூட கொஞ்சம் தான் டென்ஷன் ஆகுது. சில இடத்துல வந்து ரியலாவே ராணாவை வந்து தாக்க போறாப்ல சத்யா. அந்த இடத்துல முத்து கூட பல இடத்துல தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. இதனால ராணவ டென்ஷன் ஆகி இந்த ஒரு கான்செப்ட் தானே, இந்த கான்செப்டுக்காக இப்படி அதை உண்மையை சண்டை போடுவீங்க அப்படிங்கிறதுனால இனிமேல் யார் வந்து ஸ்கூல் லைஃப்ல எவனுமே லவ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு பயங்கரமா ராணவ கத்திட்டு போறாங்க. அப்படி லவ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா யாருக்கு வலிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஷாலுக்கும் தர்சிகாவும் தானே லவ் பண்றாங்க. அதனால தர்சிகாவும் சத்தம் போடுறாங்க, உனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்தா அதை நடிக்க கூட வக்கு இல்ல, நீ எல்லாம் பேச வந்துட்டியா அப்படின்ட்டு வந்து தர்சிகா வந்து சீரியஸாவே ராணாவை திட்டுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து சௌந்தர்யாவும் ராணாவை பார்த்து இது ஒரு கான்செப்ட், இது கூட புரியாம வந்து இப்படி வந்து கத்திக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்ட்டு வந்து சௌந்தர்யாவும் பயங்கரமா சத்தம் போடுறாங்க. இதுல சௌந்தர்யா சந்திரமுகியா ஒரு நிமிஷம் மாறின முகத்தை கூட நம்மளால பார்க்க முடிஞ்சது. அப்பா இந்த அளவுக்கு சண்டை போடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதுல ராணா வந்து சீரியஸாவே சில விஷயங்கள் பேசுறாங்க. இந்த இடத்துல நான் ஃபைட் பண்றேன்னா எனக்காகத்தான் நான் ஃபைட் பண்ணி ஆகணும், என்ன வந்து நிறைய பேத்துக்கு தெரியணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல வந்து மஞ்சேரியை கூட திட்டுறாங்க. மஞ்சேரியை பார்த்து என் பேர் கூட உங்களுக்கு சரியா தெரியல, அப்படி இருக்கையில நான் வீட்டுக்குள்ள இதெல்லாம் நான் பண்ணக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி வந்து கோவத்துல கேட்டு போறாங்க. இதை பார்த்து சேச்சி அன்சிதா, உனக்கு விளையாட்டு கூட வந்து லவ்ங்கிற வார்த்தை வேண்டாம், அது பயங்கரமா தப்பா போகுது, அதனால பல பேர் வந்து டிஸ்டர்ப் ஆகுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. இப்படியே வந்து கச்சமச்சா கச்சபச்சான்னு பயங்கரமா சண்டை போடுறதுல மஞ்சேரியும் ரஞ்சித்தும் வேகமா வந்து அதை தடுத்து நிப்பாட்டுறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இதுல ஒண்ணுமே இல்லாத பிரச்சனையை இவ்வளவு ஊதி ஊதி பெருசாக்கி இதையும் ஒரு கண்டென்ட்னு கொண்டு வராங்க அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. இந்த ஸ்கூல் டாஸ் ஆரம்பிச்சதுல இருந்தே வந்து ராணவ் பல ப்ரொமோக்களில் வெளியே தெரிய ஆரம்பிச்சுட்டான். அவனோட கிராஃப் ஏற ஆரம்பிச்சிருச்சு. அதனால ராணவ் தன்னோட கேமை ஆரம்பிச்சிட்டானோ அப்படிங்கிறதான் நம்மளுக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.